Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ஈரான், அமெரிக்கா, சைனா, ரஷ்யா இந்த நான்கு நாடுகளுடைய ஈக்குவேஷன் அப்படின்றது இப்போது சமீபத்தில் நடந்து முடிஞ்ச அந்த பன்னெண்டு நாள் யுத்தம், அதன் பிறகு பெரிய லெவலில் மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் டீட்டெயில் அனாலிசிஸ் பார்ப்போம். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், ஈரானுடைய நட்பு நாடுகள் அப்படின்னு எடுத்திங்கன்னா முதல்ல சைனா, பிறகு ரஷ்யா, அதன் பிறகு எடுத்திங்கன்னா வடகொரியாவுடைய ஒரு மேனுஃபேக்சரிங் சம்மந்தப்பட்ட தொடர்பு அந்த நாட்டுக்கு இருக்குது. வடகொரியாவை அவங்க நேரடியாக ஹேண்டில் பண்ண மாட்டாங்க, சைனா வழியாக தான் பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ரஷ்யா ஈரான் உறவு அப்படின்றது ரஷ்யாவுக்கு இருந்த மிகப்பெரிய ஃபுட்டோல்டு வளைகுடா நாடுகளில் எண்ணெய் வளத்தை உலகத்தோடைய வெல்த்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த நாடுகளில் அவங்களுக்கு இருந்த ஃபுட்டோல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகள், ஒன்று ஈரான், இன்னொன்று சிரியா. இந்த இராணுவ கூட்டமைப்பு அப்படின்றது ரெண்டாயிரத்தி பதினாறில் பீக்கில் வந்ததை பார்த்தோம். ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளுடைய ஒரு ஆட்டம் கிட்டத்தட்ட உலகத்தையே அச்சுறுத்தல் பண்ணக்கூடிய அளவுக்கு போகும் பொழுது ஐஎஸ்ஐஎஸ்ஸை வீழ்த்தியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்காக அதிகமான உயிர் பலியும் கொடுத்தது முதல்ல ஈரான், ரெண்டாவது ரஷ்யா. ஸோ ரஷ்யா விமானங்களை அந்த டைம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பேர் இவங்க தரப்புலேருந்து இறந்தாங்க. அதன் பிறகு தான் ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்ற அமைப்பு கம்ப்ளீட்டாக உலகத்துக்கே அச்சுறுத்த அந்த அமைப்பு வந்து டிஸ்மேண்டில் ஆச்சு. அதன் பிறகு ரெண்டு நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய இன்னொரு கனெக்ஷன் என்னென்னா, ரெண்டு நாடுகளுமே ஆயில் அண்ட் கேஸ் உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகள். ஸோ இந்த ரெண்டு நாடுகளுமே மிச்ச நாடுகள், அதாவது இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இவங்க கிட்ட இருந்து தான் நம்ம ஆயில் அண்ட் கேஸ் இம்போர்ட் பண்ணுறோம். அந்த இயற்கை வளம் அப்படின்றது இந்தியா டீம் கிடையாது, சைனா டீம் கிடையாது. மூணாவது இவங்களுக்கு இருக்கிறது இராணுவ ரீதியான தொடர்புகள், அதாவது equipments and defence equipments and ammunitions நம்ம சொல்லுவோம். அந்த இடங்கள்ல ரஷ்யா ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய அசாத் ரெஜிமெண்ட் ரெஜிம்க்குமே வந்து இவங்க பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டு நாடுகளுடைய கூட்ட ஆப்ரேஷன் ஆப்பிரிக்க நாடுகளில் அமெரிக்கா மற்றும் அவங்களோட கூட்டாளியை கட்டுப்படுத்துறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு அலையன்ஸாக இருந்துச்சு. இப்போ அடுத்தது ஈரான் சைனா. ஈரான் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடு, பொருளாதார தடைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அத்தியாவசிய மருந்து இது போன்ற விஷயங்களை தவிர இந்தியாவே ஈரானுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாது. ஸோ எண்ணெய் வளம் தன்கிட்ட இருந்தாலும் விவசாயம், உற்பத்தி, மருந்து இது எல்லாத்துக்குமே வெளிநாடுகளை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நாடு ஈரான். ஸோ அவங்களுடைய கம்ப்ளீட் மார்க்கெட் அப்படின்றது டோட்டலாக சைனீஸ் டிபெண்ட்டாக இருக்குது. அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபதில் சைனாவுடைய குளோபல் பீஸ் இனிஷியேட்டிவ் ஜிபிஐ அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கான்செப்டை முன்னுக்கு வச்சாங்க. அதை அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிபிஐ அப்படின்றது அமெரிக்காவுடைய அந்த வெளியுறவு கொள்கை, ஜனநாயகம் இல்லை, அதன் பிறகு யுத்தம், கான்ஃப்ளிக்ஸு கான்ஃப்ளிக்ஸு இந்த மாதிரி இல்லாமல் உலகம் அமைதியாக இருக்கணும் அப்படின்ற போது நாங்கள் இந்த ஜெனரல் செக்யூரிட்டி இனிஷியேட்டிவை, ஜி பீஸ் இனிஷியேட்டிவ் மற்றும் செக்யூரிட்டி இனிஷியேட்டிவை ஜிஎஸ்ஐ நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னாங்க. ஜ ஜெனரல் செக்யூரிட்டி இனிஷியேட்டிவ். இப்போ இந்த இடத்துல சைனா போய் ஈரான் கிட்ட ஒரு ஒப்பந்தம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கான ஒரு வர்த்தக ஒப்பந்தம் அது. அதில் சீனா வழங்கக்கூடியது ஈரானுக்கு முதலீடுகள், அவங்களுக்கு தேவையான அனைத்து உள்நாட்டுக்கு தேவையான அனைத்து உற்பத்தி மற்றும் அவங்களுக்கு தேவையான கடன், இதை ஈரானுக்கு சைனா வந்து வழங்கும். பதிலுக்கு டிஸ்கவுண்டட் ரேட்டில் கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்டட் ரேட்டில் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஈரான் தன்னுடைய ஆயில் அண்ட் கேஸை சைனா கொடுப்பாங்க. ஸோ சைனாவை பொறுத்த வரைக்கும் உலகத்தோடைய ஃபேக்ட்ரி அப்படின்றது தெரியும். ஃபேக்ட்ரிக்கு இன்றியமையாதது அப்படின்றது ஆயில் அண்ட் கேஸ். ஸோ அவங்க தங்களுடைய எனர்ஜி செக்யூரிட்டியை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறாங்க, ஒரு கேரண்டி எடுத்துக்கிறாங்க அடுத்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு. இன்னொரு வகையாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸுமே மிடில் ஈஸ்டில் அதிகமாகுது. இந்த இடத்துல அவங்க ரஷ்யாவை பைபாஸ் பண்ணிட்டு தான் ஈரான்கிட்ட போகிறாங்க. இப்போ இது எல்லாம் ஒரு வகையில் நல்லா போயிட்டுருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹமாஸ் தீ பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல், அதன் பிறகு போர் ஆரம்பிக்குது. இஸ்ரேல் ஈரானுடைய ப்ராக்சிஸை முதல்ல முடிக்கிறாங்க. அதன் பிறகு இஸ்ரேல் ஈரான் நேரடியாக சண்டை போட்டுக்கிறாங்க. இப்போ அந்த பன்னெண்டு நாள் யுத்தத்தில் வந்து முடியும் போது பார்த்தீங்கன்னா ஈரான் கணிசமான அளவுக்கு வீக்காக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அவங்களுடைய அணு ஆயுதங்கள் அப்படின்றது நிச்சயமாக அவங்க என்றைக்கா இருந்தாலும் அதை மூவ் பண்ணி போவாங்க. இப்போ இருக்கக்கூடிய த்ரெட்டில் அவங்க இன்னும் வேகமாக போவாங்க. சென்ட்ரிஃபியூகை டெஸ்ட்ராய் பண்ணுறதுனாலையோ இல்லை இப்போ இருக்கக்கூடிய அவங்களோட அணுசக்தி விஞ்ஞானிகளை கொல்றதால மட்டுமே அவங்களுடைய அணு ஆயுதம் அப்படின்றது நிறுத்தி வைக்கப்படாது. ஏன்னா அதில் நிறையா லூப் ஹோல்ஸ் இருக்குது. ரெண்டாவது அந்த நாலேஜ் உங்ககிட்ட இருந்து யாருமே எடுத்துட முடியாது. ஸோ அவங்க அந்த பா பாதையில் போகும் பொழுது இப்போ அவங்களுக்கு ரீகாலிபிரேஷன் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. இந்த போரில் அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா அவங்க கூட இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா அசாதோடைய ஃபோர்ஸஸ் இருக்கும் பொழுது, அசாதோடைய அந்த ஆட்சி கீழே விழும் பொழுது ரஷ்ய இராணுவம் அங்கே இருக்காங்க. ரஷ்ய இராணுவத்துக்கு துணையாக ஈரானுடைய குத் ஃபோர்ஸும் ஈரானுடைய ஐஆர்ஜிசியும் அங்கே இருக்கிறாங்க. ஆனால் இவங்க இந்த சோகால் ரெபல்ஸ், முன்னாள் அல் கொய்தாவுடைய பயங்கரவாத தலைவன் தான் இன்றைக்கி சிரியாவுடைய ஆட்சியாளர். ட்ரம்ப்போடு சேர்ந்து ஃபோட்டோ நிற்க எடுக்கிற அந்த காமெடிலாம் பார்த்தோம். பத்து மில்லியன் டாலர் தலைக்கு வச்சுருந்தது. இன்றைக்குமே அது பார்த்தீங்கன்னா சிஐஏவோடைய எஃபிஐயோடைய வெப்சைட்டில் இருக்குது. ஸோ இவங்க ஒரு காலத்தில் மிகப்பெரிய பயங்கரவாதியாக பார்த்து போரெல்லாம் தொடுத்து எல்லாம் பண்ணக்கூடிய ஆட்கள் கூட அமெரிக்கா இன்றைக்கி அலையன்ஸில் இருக்கிறாங்க, இஸ்ரேல் இன்றைக்கி அலையன்ஸில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல கவுண்டர் பேலன்ஸ் பண்ண வேண்டிய இடத்துல ரஷ்யா இருந்துச்சு. பட் ரஷ்யா ஏற்கனவே ஒரு யுத்தத்தில் இருந்ததுனால அவங்களால பெரிய லெவலுக்கு அங்கே எதுவும் பண்ண முடியல. ஃபோர்ஸஸை விட்ரா பண்ணுறாங்க. ஒரு சிறு பேசேஜை மட்டும் அமெரிக்காவோட ஒரு ஒப்பந்தம் போட்டு ரஷ்ய படைகளுக்கு எதுவும் இல்லாமல் விட்ரா பண்ணுறாங்க. ஈரானும் விட்ரா பண்ணுறாங்க. ஸோ சிரியா டோட்டலாக காலி ஆயிருச்சு. இப்போ இந்த பன்னெண்டு நாள் யுத்தத்துக்கு பிறகு ஈரானுக்கு தெளிவாக புரிஞ்சது என்னென்னா, ரஷ்யா தன் கூட இல்லை அப்படின்ட்டு. இராணுவ தளவாடங்கள் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதை தாண்டி தன் நாட்டை பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்கு இப்போ வடகொரியா எப்படி தங்களுடைய வீரர்களை இங்கே அனுப்பிச்சி வச்சாங்களோ உக்ரைனுக்கு, அந்த மாதிரியான ஒரு செக்யூரிட்டி அலையன்ஸ் இல்லை அப்படின்றது ஈரானுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஈரான் இந்த போரோடைய பதினா ப எட்டாவது நாள் நினைக்கிறேன், எட்டாவது நாள் அப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா இந்த ஈரானுக்கு துணை நிற்கணும், ரஷ்யாவுடைய ரோல் இன்னும் அதிகமாக இருக்கணும் அப்படின்னாங்க. ரஷ்யா பெரிய லெவலுக்கு அலட்டிக்கல. ஏன்னா இஸ்ரேலையும் அவங்க ஒரு ஈக்குவேஷனில் தான் கொண்டு போகிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே பங்காளிங்க தான். அப்போது இப்போ ஈரானுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள், போர்ட்டு, இது மொத்தமும் சைனா அடிமையாக போயிடக்கூடாதுன்றதில் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க. அங்கே தான் இந்தியாவை வச்சு அவங்க கவுண்டர் பேலன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ சபஹார் துறைமுகத்தில் நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, சபஹார் துறைமுகத்தை ஏன் இந்தியாட்ட கொடுக்குறாங்க, சைனாட்டே ஈஸியாக கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல அவங்க கவுண்டர் பேலன்ஸ் பண்ணுறாங்க. நல்ல ஒரு வெளியுறவுத்துறை கொள்கை இருக்கக்கூடிய ஒரு நாடு அது. அதே சமயம் பத்து கோடி மக்கள் வாழக்கூடிய அந்த நாடு வீழ்ச்சி அடைஞ்சிரும், அப்படியே கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆயிரும் நம்ம பார்க்க முடியாது. சிரியா வேற, ஈராக் வேற, ஈரான் அப்படின்றது வேற. ஈரானுக்கு ஒரு கலாச்சார ரீதியான ஒரு பைண்டிங் இருக்குது. அது எப்போ திரும்ப ரீகிண்டல் ஆகும்னு தெரியாது. பட் அவங்களுக்கு அந்த பெர்ஷியன் கல்ச்சர் அப்படின்றது அவங்க வந்து ரொம்ப இதுவாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போது இராணுவ ரீதியாக ஈரான் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரஷ்யாவுடைய சூ தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை வாங்க இருந்தாங்க. இப்போ அதை ட்ராப் பண்ணிவிட்டு சைனாவுடைய ஜே டென் போர் விமானத்தை வாங்குறதுக்கான ஒப்பந்தத்தை போட போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டில் நாற்பத்தஞ்சு விமானங்கள். ஸோ இந்த நாற்பத்தஞ்சு விமானங்களுமே இப்போ அவங்க பொருளாதாரம் கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால சைனா ஒரு லோனில் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஜே டென் விமானம் வரும்போது பார்த்தீங்கன்னா அது தனியாக வராது. அதோடைய சைனாவுடைய ரேடார், ஏவியானிக்ஸ் மற்றும் அதில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய பிஎல் ஃபிஃப்டீன் மிசைல்ஸ் இது எல்லாமே வரும். ஸோ இந்தியாவில் எப்படி சைனாவோட ஆயுதங்களை வைத்து பாகிஸ்தான் இந்தியா ஒரு போரை சந்திச்சதோ, இனி அடுத்து நடக்கக்கூடிய பிரச்சனை இல்லை. இது வெகு விரைவில் வரலாம், இது எப்படின்னு தெரியல. பட் இந்த விமானங்கள்லாம் குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷம் ஆகும். இப்போ சைனாவுக்கு வந்து பாகிஸ்தானை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறாங்களா இல்லை ஈரானை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறாங்களா அப்படின்றத பார்த்துட்டு அவங்களுடைய ஜியோ பொலிட்டிக்கல் மூவ் எப்படி இருக்கும்னு நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். பட் தெளிவாக ஈரான் இப்போ ரஷ்யாட்டேருந்து விலகுறாங்க. பெரிய லெவலுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஈடுபாடு இல்லை இவங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த போரெல்லாம் முடிஞ்சு ரஷ்ய அதிபர் பற்றி அமெரிக்கா பற்றி சொல்கிறாரு, ட்ரம்ப்பும் நானும் நல்லா பேசியிருக்கோம், நான் எங்கள் அமெரிக்கா ரஷ்யா உறவு அப்படின்றது நிச்சயமாக பெரும் லெவலில் சீரமைக்கப்பட்டிருக்கு, நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போகோம்னு சொல்லிட்டு. ஸோ ஈரானுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான எதிரி அப்படின்றது அமெரிக்கா. ஸோ தன்னுடைய நண்பன் தன்னுடைய எதிரி கிட்ட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் போகும்போது இன்னொரு நண்பனை சார்ந்து போக வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கி ஈரான் இருக்குது. ஆனால் சீனாவுடைய இந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸுடைய தரம், இவங்களை நம்பி ஈரான் எவ்வளோ தூரம் போக முடியும். ஏன்னா எங்கேயுமே அவங்க ஆயுதங்களை வாங்க முடியாது. அமெரிக்காவுடைய நட்பு நாடுகள்கிட்ட இந்தியாவே நினச்சாலும் ஈரான் கிட்ட ஆயுதங்கள் கொடுக்க முடியாது. ஏன்னா அதோட அமெரிக்காவுடைய பொருளாதார தடைகளை ஐரோப்பா போன்ற நாடுகளுடைய அந்த பகைமையை இந்தியா எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வந்துடும். நம்ம ஒரு மிடில் பவர், இன்னும் நம்ம ஒரு சூப்பர் பவர்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஒரு மிடில் பவர். ஸோ மிடில் பவருக்கே உண்டான லிமிடேஷன்ஸ் வந்து இந்தியாட்ட இருக்குது. வேறு சில நாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்டர்னேட்டிவாக வெஸ்ட் இருக்காங்க. பட் வெஸ்ட்டில் இருக்கக்கூடிய எந்த நாடுமே இவங்களுக்கு வந்து ஆயுதங்களை, ஈரானுக்கு வந்து ஆயுதங்களை கொடுக்க மாட்டாங்க. பட் ஈரான் கிட்ட இப்போ இன்னொரு நாடும் கொஞ்சம் நெருங்கி நட்பில் போயிட்டுருக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஜப்பான் முதல் முறையாக ஈரான்கிட்ட எனர்ஜி இம்போர்ட் பண்ணுறதுக்கான சில முக்கியமான முடிவுகள் எடுத்திருக்காங்க. அதை டைரெக்டாக பண்ண மாட்டாங்க, தேர்ட் பார்ட்டி மூலமாக வேற ஒரு நாடு மூலியமாக வரும். ஸோ அப்படியே ஈக்குவேஷன் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிருக்கிறத நம்மளால் வந்து இப்போ கிளியராக பார்க்க முடியுது. ஸோ ரஷ்யாவை நம்பி இனிமேல் ஈரான் இருக்க முடியாது அப்படின்றது அவங்களுடைய பாலிசி நம்பர் ஒன். அடுத்தது அவங்களுடைய போர் விமானங்கள் வேணும், வெறும் மிசைலை மட்டுமே நம்பி இருக்க முடியாது அப்படின்றது பாயிண்ட் நம்பர் டூ. மூணாவது அவங்களுடைய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கக்கூடிய மிசைல்ஸ். இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் மிசைல்ஸ் அவங்க ஸ்டாக் பைலில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு துவக்கத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் மிசைல்ஸ் அப்படின்றது இருக்கும் அப்படின்றது தான் இப்போது இவங்க கொடுக்கக்கூடிய எஸ்டிமேட்டு. இப்போ அந்த பத்தாயிரம் மிசைல் இருக்குன்னா அதற்கு உண்டான சென்சர்ஸு, அதுக்கு உண்டான ரேடார், அதற்கு உண்டான எக்ஸ்ப்ளோசிவ்ஸ், இது எல்லாமே எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா சைனாட்டிருந்து தான் வரும். ஸோ ஈரான் ஒரு பக்கம் சைனாவோடைய ஆயுதங்கள் மற்றும் அவங்களுடைய சப்போர்ட்டோட, இஸ்ரேல் இந்த பக்கம் அமெரிக்காவோட ஆயுதங்கள் மற்றும் சொந்த ஆயுதங்கள் மற்றும் இந்திய இஸ்ரேல் கூட்டு தயாரிப்பு ஆயுதங்களோட. ஸோ இது மீண்டும் ம வளைகுடால ஒரு கிளியர் கட்டான மைதானமாக மாறுறதுக்கான வாய்ப்பு அடுத்த கட்டத்தை நம்ம பார்க்கும்பொழுது நிச்சயமாக இருக்குது. ஸோ இன்னொரு ஒரு ஒரு வருடம் கழித்து இந்த போர் மீண்டும் சந்திக்கும் பொழுது சீனாவுடைய எக்யூப்மெண்ட்ஸை நம்ம அதிக லெவலில் பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது என்னென்னா இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பத்து பர்சன்ட் அப்படின்றது அவங்களுடைய அந்த ஏர் டிஃபென்ஸோடைய லேக். நூறு மிசைல் உள்ளே வந்ததுன்னா தொண்ணூறு மிசைல் வரைக்கும் அவங்களால தடுக்க முடியுது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அவங்களால தடுக்க முடியல. நாளைக்கு எட்டாயிரம் மிசைல்ஸ் இப்போ இங்கேருந்து வருது, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அதுலேருந்து ஒரு ஐயாயிரம் மிசைல்ஸை இவங்க வீத்துறாங்க அப்படின்ற போது கிட்டத்தட்ட ஐநூறு மிசைல்ஸ் இஸ்ரேலை வந்து தாக்கும். அப்போ இஸ்ரேல் ஐநூறு மிசைல் தாக்குச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கக்கூடிய அளவுக்கான வலிமை அந்த நாட்டுகிட்ட இருக்கான கிடையாது. நான் ரொம்ப சிறு நிலப்பரப்பு. ஸோ இஸ்ரேலிஸுமே இப்போ சமீபத்தில் வரக்கூடிய செய்திகள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வயது மூத்தவர்கள், senior citizens, old age people எல்லாமே இந்தியாவுக்கு ரீலோகேட் பண்ணணும்னு சொல்லி ஒரு கணிசமான அளவு நம்ம டேட்டா வரும்போது அதை வச்சு பேசுவோம். பட் இதோட அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா it's out and open, பார்க்கும்போதே தெரியுது. ஸோ இஸ்ரேலிகளுமே இஸ்ரேல் ஒரு பர்மனண்ட்டான ஒரு ஆப்ஷனாக அவங்க வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான ஃபைட் அவங்க கொடுப்பாங்க. அந்த தலைமுறைக்கே உண்டான அந்த வெறி, அந்த அந்த வேகம் எல்லாமே இஸ்ரேல்கிட்ட இருக்கும். பட் ஈரானை அவங்க எப்படி டேக்கிள் பண்ண போகிறாங்க சைனாவுடைய ஆதரவு வரும்போது அப்படின்ற போது, ஈரானுக்கு ஆயுதங்கள் கொடுக்கக்கூடிய, அதே மாதிரி இந்த வெடிமருந்து போன்ற விஷயங்கள் கொடுக்கக்கூடும் போது இஸ்ரேல் நிச்சயமாக சபாட்டேஜ் அப்படின்ற ஆங்கிளை கையில் எடுப்பாங்க. அந்த ஆயுதத்தை சபாட்டேஜ் அப்படின்னா இதை எடுத்துகிட்டு வரக்கூடிய சீன கப்பல்களை நிச்சயமாக அவங்க தாக்குவாங்க. அதற்கான குரூப்ஸ் எக்கச்சக்கமாக சிரியாவில் இருக்குது, அதற்கான குரூப்ஸ் எக்கச்சக்கமாக பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்காவில் இருக்குது. ஸோ மிடில் ஈஸ்டோடைய அந்த நேரோ பேசேஜ் அப்படின்றது மீண்டும் ஒரு முறை இந்த இடத்துல ஒரு ஹைப்பர் ஆகக்கூடியதை பார்க்குறோம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய போரை எப்படியாவது முடிச்சுட்டு இந்து மகா சமுத்திரம்னு சொல்லக்கூடிய இந்தியன் ஓஷன் ரீஜனில் டார்கெட் பண்ணி சைனாவை நொறுக்கணும் அப்படின்றதான் அவங்களுடைய லாங் டேர்ம் மெயின். சைனாவை ரெண்டு மூணு யுத்தங்களை இழுத்து விடணும். எப்படி யூஎஸ்எஸ்ஆரை துண்டாடினாங்களோ அதே மாதிரி சைனாவுடைய அந்த வலிமையை காலி பண்ணணும் அப்படின்றதான் சைனாக்கு இது ஒரு டெம்பரரியான ஒரு ரிலீஃப்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா மீண்டும் அவங்க எல்லையிலேருந்து, சீன எல்லையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஏழாயிரம் கிலோமீட்டர் தள்ளி அவங்களோட ஆயுதங்களோட இது ஒரு டெஸ்டிங் கிரவுண்டாக இருக்க போகுது அப்படின்றத பார்க்குறோம். இப்போது இந்தியாவுடைய ரோல் இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட்டை செக்யூர் பண்ணுறோம். சைனாவுக்கு ஒரு கவுண்டர் பேலன்ஸாக ஈரான் வந்து இந்தியாவை பார்க்குறாங்க. ஸோ அமெரிக்காவே ஈரான் கிட்ட இப்போது சமாதானமாக போகும் பொழுது நம்ம நம்மளுடைய ஃபாரின் பாலிசியை ரொம்ப தெளிவாக வடிவமைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஈரான் கிட்ட அந்த கச்சா எண்ணெய் இம்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது நம்ம ஒருவேளை நம்ம எதிர்த்து நின்று இருக்கணும். அந்த இடத்துல நம்ம வந்து இறங்கி போயிருக்கக்கூடாது, நம்ம எதிர்த்து நின்று இருக்கணும். பட் இன்னைக்கு அதை மீண்டும் ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் அமெரிக்காவுக்கு இந்தியாவோட தேவை அதிகமாக அதிகமாக இந்த பாகிஸ்தான் போன்ற நாடுகள்லாம் சைலண்ட் ஆகும் பொழுது மீண்டும் அந்த முன்னெடுப்பை எடுக்க வேண்டிய கட்டாயம் இந்தியாவுக்கு இருக்குது. ஜப்பான் போன்ற அமெரிக்காவுடைய நெருங்கிய கூட்டாளி நாடுகளே ஈரான்ட்டு ஆயில் வாங்கணும், அது வேற எல்லாம் பைபாஸ் பண்ணி வாங்குறாங்க அப்படின்னு அந்த இதை பார்க்கும் பொழுது நாம் இனிமேல் நம்ம எனர்ஜி செக்யூரிட்டியை அமெரிக்காவுடைய எதிரிகளுக்கிட்ட நம்ம வந்து நண்பர்களாக இருக்கக்கூடாது அப்படின்ற அந்த ஃபாரின் பாலிசியை மாற்றி யோசிக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. ஏன்னா ஜியோ பொலிட்டிக்கல் மூவ்ஸ் அப்படின்றது ரொம்ப இதுவாக போயிட்டுருக்கு. இப்போது இஸ்ரேல் ஏதாவது ஒரு இடத்துல நிச்சயமாக சீனாவை வீக் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளையும் பண்ணுவாங்க. குறிப்பாக சீனாவுடைய கப்பல்கள், உலகத்திலே அதிகமான கப்பல்கள் வைத்துட்டு இருக்கக்கூடிய நாடு, கப்பல்களை கட்டக்கூடிய நாடு அப்படின்றது சீனா தான். இப்போ ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். செமி கண்டக்டர்ஸில் என்விடியா போன்ற நிறுவனங்கள் நிறுவனங்கள் இது பைடன் டைமில் பண்ணது. அந்த பொருளாதார அந்த என் சிப்ஸை ஹை எண்ட் சிப்ஸை வந்து கொடுக்கக்கூடாது, செமிகண்டக்டர் சிப்ஸை கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க போட்ட பொருளாதார தடை எங்கே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹுவாவி நிறுவனத்தோடைய ஒரு புது லேப்டாப், ஒரு அடுத்த கட்ட மாடல் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஹுவாவின்றது கொஞ்சம் விலை கம்மியாக, ஆனால் ஐஃபோன் விட பெட்டரா அப்படின்ற அந்த பிராண்டிங்கில் தான், அந்த செக்மெண்ட்டில் தான் அவங்க இருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்க லான்ச் பண்ண அந்த லேப்டாப்பில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ப்ராசஸர், புது புது ப்ராசஸர் அப்கிரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த முறை எந்த விதமான அப்கிரேடுமே கிடையாது. ஏன்னா சைனாவால் அந்த ப்ராசஸரை உருவாக்க முடியல. ரெண்டு விஷயம், அதற்கு உண்டான லித்தோகிராஃபி, அந்த மிஷின்ஸை இந்த அமெரிக்கா கடுமையான ஒரு பொருளாதார தடைகள் மூலிமா சைனாக்கு கிடைக்கூடாமல் பண்ணுறாங்க. ரெண்டாவது, அதில் இருக்கக்கூடிய சிப்செட், டூ நானோமீட்டர் சிப்செட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சைனாக்கு இப்போ அவைலபிள் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் இஸ்ரேல் அமெரிக்காவுடைய தேவை அப்படின்றது இந்தியா கிட்ட இருக்குது. ஏன்னா இது யாராவது உற்பத்தி செஞ்சாகணும், அமெரிக்காலேயே முழுசாக உற்பத்தி செய்ய முடியாது. ஸோ செமிகண்டக்டர்ஸை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி நினைக்கிறேன் ரஃபாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஎல்ஐ இப்போ இது ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் ஸ்கீமில் உள்ளே கொண்டு வந்திருக்கோம். நம்ம இந்த இடத்துல இவ்வளோ கலவரம் நடக்கும்போது நம்ம ஒரு ஸ்வீட் ஸ்பாட்டில் இருக்கோம் அப்படின்றது தான் ஃபேக்ட்டு. இப்போது இந்த பாலிட்டிக்ஸு அப்படின்றது இப்போ ஈரான் இன்னொரு மைதானமாக, ஒரு ப்ராக்ஸி மைதானமாக, இஸ்ரேல் ஒரு ப்ராக்ஸியாக, ஈரான் ஒரு ப்ராக்ஸியாக அடுத்த யுத்தம் போகும் பொழுது சைனாவோடைய எக்யூப்மெண்ட்ஸோடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினை எழுப்புது. அவங்க ஜே டென் வாங்குறதுக்கு ஏன் சைனா கிட்ட போகிறாங்க அப்படின்னா வேறு வழி இல்லை. ரெண்டாவது ரஷ்யாவில் போர் போயிட்டுருக்கு, ரஷ்யாவால் அந்த விமானங்களை டைமுக்கு கொடுக்க முடியாது. அதே மாதிரி ரஷ்யாவை நம்பி இனிமேல் ஈரான் இருக்க போகக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஸோ மிடில் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறையா அண்டர் கிரவுண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கில், ஒரு அண்டர் the table அண்டர்ஸ்டாண்டிங்கில் இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஏற்கனவே வந்துட்டாங்க அப்படின்றது அந்த பாலிடிக்ஸ். ஸோ ஈரான் இதை எப்படி நேவிகேட் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்ன்றது இந்தியன் ஓஷன் ரீஜனில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஷிஃப்ட் ஆகும் அப்படின்றத பார்க்கலாம். பட் சைனாக்கு உண்டான அந்த சுத்து போடக்கூடிய அந்த வலையை ரொம்ப இறுக்கிட்டே போகிறாங்க. உதாரணத்துக்கு பங்களாதேஷ், பா பாகிஸ்தான் எப்படி சீரழிஞ்சதோ அமெரிக்கா மற்றும் சோவியத்தோடைய அந்த பனிப்போரில் அதே நிலைமை தான் இன்றைக்கி பங்களாதேஷுக்கு வர இருக்குது. பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம்னு இல்லாமல் இது அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா நமக்கு ஒரு மிக முக்கியமாக அண்டை நாடாக இருக்கக்கூடிய பங்களாதேஷ் அப்படின்றது சைனா மற்றும் அமெரிக்காவுடைய ஒரு பிளே கிரவுண்டாக மாறுறதுக்கான ஆபத்து மிகப்பெரிய லெவலில் இருக்குது. ஸோ பார்டர் ஃபென்சிங் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு நம்ம இதில் பார்க்கலாம். ரொம்ப காம்ப்ளெக்ஸான சுச்சுவேஷனில் உலகம் போயிட்டுருக்கு அப்படின்றது தான் சமீபத்தில் நடக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்மூ தெரிவிக்குது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.